வணக்கம் குட்டீஸ், K T S Kids Learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் தமிழில் உள்ள த வரிசை எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இத்து கூட்டல் ஆ தா தமிழ் எழுத்துகள். இத்து கூட்டல் ஆ தா தாமரை. இத்து கூட்டல் ஈ தீ திராட்சை. இத்து கூட்டல் ஈ தீ தீப்பெட்டி. இத்து கூட்டல் ஊ தூ துப்பாக்கி. இத்து கூட்டல் ஊ தூ தூய்மை. இத்து கூட்டல் ஏ தே தென்னை. இத்து கூட்டல் ஏ தே தேங்காய். இத்து கூட்டல் ஐ தை தைப்பொங்கல். இத்து கூட்டல் ஓ தோ தொப்பி. இத்து கூட்டல் ஓ தோ தோட்டம். இத்து கூட்டல் ஔ தௌ தௌசாரம். குளிர் மற்றும் பனி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.